வணக்கம். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அப்படி உடைஞ்சு அழுது கதறியதை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. சரி, இது வரைக்கும் அந்த மாதிரி அவர் இழப்பு அவருக்கு ஏற்பட்டதில்லை. ஆனாலும் பல அவருக்கு வேண்டிய நெருக்கமான பல நண்பர்கள்லாம் இறந்தபோது கூட அழுதார், கொஞ்சம் மனசை திடப்படுத்திக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ உடஞ்சி அழுததை பார்க்கும்போது அந்த கல் மனதும் கரையும். தனக்கு வந்து இறுதிச் சடங்கு செய்ய வேண்டிய மகனுக்கு மகள் பேத்திகள் வந்து இறுதிச் சடங்கு செய்கிறத பார்க்க கொடுமை இருக்கு பாருங்க. யாருக்குமே வரக்கூடாது. மனோஜனுடைய ஒய்ஃபு நடப்பணமாக தான் இருந்தாங்க. அந்த ரெண்டு குழந்தைகளும் ரெண்டு பிள்ளைகளும் வந்து கலங்கி உடஞ்சி போயிட்டாங்க. இனிமேல் இன்னும் யாரை போய் என்ன அப்படின்னு அது சொல்லவே முடியலை, என்னால் சொல்ல முடியலை. அந்த அளவுக்கு இன்றைய நிகழ்ச்சி வந்து அந்த இறுதிச் சடங்குகள் நடந்தபோது பார்த்த நிகழ்ச்சிகள் வந்து அப்படியே நெஞ்ச பிளந்துருச்சு. எந்த தகப்பனுக்கும் யாருக்கும் இது வரக்கூடாது. அப்புறம் பாரதி ராஜா அவர்னால் ஒரு இடத்துல நிலையாக உட்கார முடியலை. அதை என்ன ஏதுன்னு இருக்கும்போது அவர் ஃபோன் பண்ணுறாரு ராதிகாவுக்கு, கூப்பிட்றாரு, நீ வா, எனக்கு ஆறுதல் சொல்லு, உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்குன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்வதற்காக ராதிகாவை கூப்பிட்றாரு. ராதிகா சரத்குமார் அப்படியே அலறி போய் வர்றாங்க. அந்த தரப்பில் விசாரித்தோம்னா பாரதி ராஜா வந்து 2 தடவை வீட்டில் விழுந்திருக்கார். வீட்டில் தவறி விழுந்து வழுக்கி விழுந்து இடுப்பில் அடி, எலும்பு முறிவுகள். இந்த வயசில் ஆப்ரேஷன் பண்ணியெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது, அந்த வேதனையோடு அந்த பெயினோடு வாழ பழகிக்குங்க அப்படின்ட்டு டாக்டர்கள் அட்வைஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு சாவு வீட்டுக்கு போனால் பலவிதமான செய்திகள்லாம் வரும், காதில் வந்து மோதும். அப்படிப்பட்ட செய்திகள் தான், அப்படி வந்து மோதிய செய்திகளை தான் இப்போ நான் சொல்கிறேன். ஒரு சிலர் சொன்னாங்க, மனோஜுக்கு பண பற்றாக்குறை, வசதி இல்லை, வருவாய் இல்லை, இதனால் உடைஞ்சு போனார், சிகிச்சைக்கு கூட பணம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. தவறான செய்திகள். அதாவது சாவுல கூட ஒரு மனிதனை இழிவுபடுத்தணுங்கிறது என்ன பண்பாடு, என்ன கலாச்சாரம்னு தெரியலை. ஐயோ, நல்ல குடும்பம், நல்ல நிறைய பணம் இருக்குது. அவங்க அப்பா கொடுப்பாரு, அம்மா நல்லா நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த குடும்பம் அப்படி ஒன்றும் வறுமையிலையும் வாழலை. அந்த வறுமையில் வாழ்ந்ததாக சொல்கிறதுல அந்த நண்பர்களுக்கு என்ன பெருமைன்னு தெரியலை, என்ன அதில் வந்து கிரீடம் வந்து தலைக்கு மேலே ஏறப்போகுதுங்கிறது தெரியலை. ஆனால் இன்றைய நிகழ்ச்சி, இன்றைய இந்த மனோஜனுடைய இறுதி சடங்குகள் பார்க்கும்போது, பா வேணாடா சாமி, படுத்தமா கண்ணை மூடணுமா தூங்கணுமா, அடுத்த நாள் இறுதி அதோட அப்படி முடிச்சிடணும்டா அப்படிங்கிற எண்ணம் தான் யாருக்குமே வரும். அந்த பொண்ணுகள் கதர்னது. இப்போ அந்த பொண்ணுகளுடைய எதிர்காலம் யார்? தாத்தா தான். ஆனால் தாத்தாவே வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காரு, அவரால் நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கே. அப்போ யார்? பாட்டி தான், அப்பத்தா தான், அப்பத்தா தான் எல்லாம் செய்யணும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்குது. சரி, இன்னொரு உலக நம்மவர் கமல்ஹாசன் இப்போ ஹாலிவுட்டில் இருக்கார், அமெரிக்காவில் இருக்கார், இந்தியாவில் இல்லை. அவர் வந்து தன்னுடைய வருத்தங்களை பதிவு செஞ்சு நேரில் அவர்கிட்ட பேச முடியலை, பாரதி ராஜா கூட பேச முடியலை. அவர்னால் அந்த ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு கையிலேயே ரொம்ப நேரம் அமைதியாக இருந்தாராம். அந்த முனையில் இருந்துக்கிட்டு கேட்குதா சார், கேட்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கார். இவரை தன்னை அப்படியே என்ன பேசுறது என்னன்னு புரியாமல் பாரதி ராஜா நிலை குலைந்து போயிருந்ததை சொன்னாங்க. இப்போ நம்மவர் கமல்ஹாசன் வந்து அடுத்த மாதம்தான் தாயகம் திரும்புகிறார், தமிழ்நாட்டுக்கு வர்றார். அது வரைக்கும் அவருக்கு ஹாலிவுட்டில் நிறைய வேலைகள் இருக்குது, அடுத்த படம் தொடர்பான வேலைகள் இருக்குது. அதை இப்போ நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்த மாதம்தான் வர்றாரு. சரி, இந்தியன் 3 வருது. ஆனால் இப்போ அதை பற்றி யாரும் பேச வேண்டாம். ஏன்னா இப்போ எல்லாருமே தக் லைஃப்பில் இருக்கோம். அந்த தக் லைஃப்பை வந்து நாங்கள் கரெக்டாக கொண்டாந்து நிறைய ப்ரொமோஷன் பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணணும். ஆகவே இப்போ அதை பற்றி பேச வேணாம். வரும், கண்டிப்பாக வரும், தியேட்டருக்கு தான் வரும் அப்படின்னு கமல் வந்து திட்டவட்டமாக தன்னுடைய RKFIல சொல்லி வச்சுட்டாராம். அதையும் என்கிட்ட இன்றைக்கி சொன்னாங்க. இப்போ நம்ம மோகன்லால் அவர் இந்த எம்புரான் படம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை அந்த படம் தந்திருக்கு. அவரும் பிருத்திவிராஜும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, சிறப்பாக நடிச்சிருக்காங்க. பாலிடிக்ஸ்லாம் இருக்குது, ஹிந்தியில் எல்லாம் வெளியே வரப்போ அங்கே வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. நாளைக்கே நாளை மறுநாளும் ரிலீஸ், வெள்ளிக்கிழமை ரிலீஸ் அந்த படம். அது சம்மந்தம் இங்கே பாம்பேக்கு போயிருந்தபோது நிருபர்கள்லாம் அந்த எப்போவுமே கேட்பாங்க, பொதுவாக அந்த இளம் நடிகர்களை பார்த்தா காதலிச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. அந்த நடிகையை தொட்டு நடிக்கும்போது என்ன ஏற்பட்ட உணர்வுகள் ஏற்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. இந்த கத்துக்குட்டித்தனமான கேள்விகள் எல்லாம் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இருக்குது. இப்போ என்ன ஒரு அட்வான்ஸுன்னு சொன்னால், நம்மவர் கமல்ஹாசன், விஜய், தளபதி விஜய் மாதிரி நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா? இப்படி ஒரு புது பேஷன். சினிமாவில் நடிக்கிறீங்க, சினிமாவில் நிறைய புகழ் வந்திருக்கு, நிறைய பெருமை வந்திருக்கு, காசு வந்திருக்கு, பணம் வந்திருக்கு, எல்லாம் செல்வாக்கு இருக்குது, நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்குறது ஒரு சம்பிரதாயமான ஒரு கேள்வியாகிடுச்சு. அந்த கேள்விகளுக்கு நம்ம வெறும் தப்பலை, மோகன்லாலும் தப்பலை. கேட்குறாங்க. அவருக்கு அப்படியே என்ன சொல்கிறீங்க, நான் நடிகர், நான் நடிக்க தான் விரும்புகிறேன், நான் சினிமாவில் தான் இருப்பேன், நீங்கள் அவங்க மாதிரி வருவேன்னு சொன்னீங்க, அவங்களையும் எங்களையும் ஏன் இது பண்ணுறீங்க? அவங்களுக்கு அது பிடித்தமாக இருக்குது, அவங்க போய் செயல்படுறாங்க, இது பண்ணுறாங்க. எனக்கு நடிப்பு தான், எனக்கு நடிப்பை தவிர வேறு எதுவும் தெரியாது, கடைசி வரைக்கும் நடிப்பு தான். ஆகவே இந்த அரசியல் பக்கம் நான் போகவே மாட்டேன், எனக்கு அரசியல் தேவையும் இல்லை அப்படின்னு பொட்டில் அடித்த மாதிரி சொல்லிட்டார் மோகன்லால். பிருத்திவிராஜ் வந்து அவர் இப்போ என்னன்னே தெரியல, கொஞ்சம் தமிழக ரசிகர்கள் மீதியும் தமிழக நடிகர்கள் மீதியும் அவர் ஒரு காழ்ப்புணர்ச்சியை காட்டிட்டு வர்றாரு. ஒரு வெறுப்புணர்ச்சியை, காழ்ப்புணர்ச்சிங்கிறத விட ஒரு வெறுப்புணர்ச்சியை பரவ விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அண்மைக்கால பேட்டிகளிலும் மற்ற இதுகளிலும் அவர் நடந்து கொண்ட விதம் வந்து நமக்கு ஒரு மன வலியை தந்திருக்கு. நாங்கள் வந்து உங்களை அப்படி பார்க்கல. தமிழர்கள் வந்து மலையாளிகளை மலையாளினே பார்க்கல, அவர்களும் சகோதரர்கள் தான், நம்மளோட இணைஞ்சு நடிக்கிறவங்க தான் நல்லவர்னு அவரை ஆதரிச்சுலாம் இருக்குமே. தமிழ் படங்களில் தானே அவர் நிறையா படத்தில் நடிச்சுட்டு தானே அப்புறம் மலையாளத்துக்கு போனார். ஆகவே அவர் ஏன்னு தெரியல ஒரு வெறுப்பை உமிழ்கிறாரு. அது தவிர்த்துட்டாருன்னா நல்லா இருக்கும். சரி, அடுத்து இப்போ இன்னொரு செய்தி. இப்போ இந்த பாரதி ராஜா கலங்கிய செய்தி அந்த இதெல்லாம் பார்க்கும்போது இதே மாதிரி ஒரு பரபரப்பு எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருந்த போதும் இருந்தது, நடந்தது. அப்போ எம்ஜிஆருக்கு பேச முடியலை, கொலாப்ஸ் ஆகிட்டாரு, நினைவுகள் தப்பி போயிருச்சு, அவர்னால் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி செய்திகளெல்லாம் தமிழ்நாட்டில் நிறையா பரவிக்கிட்டு இருந்துச்சு. அது பரப்பப்பட்டதுங்கிறது உண்மைதான். அந்த சமயத்தில் தான் ஆர்.எம். வீரப்பன் என்ன பண்ணாருன்னா, நம்ம ஏவிஎம் சரவணனை கூப்பிடுறாரு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆஃபீஸுக்கு வீட்டுக்கு வர சொன்னார். வீட்டுக்கு இவரும் போகிறார், சரவணனும் போகிறார். அங்கே போனவுன்னா ஒரு கேசட்டு, அது ஒரு இது காட்டுறாரு. இது அமெரிக்காவில் தற்போது எப்படி இருக்கிறார் எம்ஜிஆர் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு வீடியோ பாருங்கள். அது ஒரு வித்தியாசமான வீடியோ. அது ஒரு அது வேறு ஒரு கருவி மூலம் தான் பார்க்க முடியும். அது அந்த காலத்து அந்த நேரத்தில் வந்து எல்ஆர் சுவாமின்னு ஒரு விளம்பர ஆள் வச்சுருந்தார். அவருடைய ஸ்டூடியோவில் போய் போட்டால் தான் அது தெளிவாக பார்க்க முடியும் அப்படின்னு வீரப்பன் சொன்னார். உடனே எல்ஆர் சுவாமியை கூப்பிட்டு அந்த மிஷினை எடுத்துகிட்டு வாங்க, அப்படி எந்திரத்தை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி வீட்டில் வச்சு சரவணன், எல்ஆர் சுவாமி, ஆர்.எம். வீரப்பன் இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. அதில் எம்ஜிஆர் நல்லா இருக்கார். சிக்கன் சாப்பிட்றாரு. சிக்கன் சாப்பிடும்போது அது தவறி கீழே விழுகுது. அதை கீழே குனிஞ்சு எடுத்து மறுபடியும் சாப்பிட்றாரு. நல்ல உணர்வுகள் இருக்கிறது. அடுத்தவர் யார், இங்கே இருக்கிறது யாருங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாரு. அப்படி புரிஞ்சுக்கிட்டு இருக்கவரை போய் செயலிழந்து கிடக்கிறாரு, மூளை செயல்படலை, அப்படி செயல்படணும்னு இந்த இட்டுக்கட்டி செய்திகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம முறியடிக்கணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா, இதை நம்ம ஒரு வீடியோவாக தயார் பண்ணி நம்ம வெளியிடணும் அப்படின்னு சொன்னாங்க. இது பூராமே மிகவும் ரகசியமாக நடந்தது. ஏன்னா அப்போது ஆட்சியில் இருந்தது இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆகவே இதை வந்து கட்சி ஆட்சியினுடைய அரசாங்க பணத்தில் இந்த மாதிரி செய்கிறாங்க, எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அதுக்காக அவரை எவ்வளோ எச்சரிக்கையாக செஞ்சார். சரவணன் அதை அற்புதமாக செய்து கொடுத்தார். செய்து கொடுத்தாருன்னா அதை அந்த அந்த ஒளிநாடாக தான், அந்த வீடியோ தான் எல்லா இடத்துக்கும் அரசாங்க செலவில் போச்சு. நல்லா தான் இருக்கார் அப்படின்னு காட்டினாங்க. அந்த வீடியோ வந்து தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வெற்றியை தேடி தந்தது. சரி, இதுக்கு இந்த செய்திக்கு என்ன சம்பந்தம், பாரதி ராஜாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது இல்லை இல்லை, இது அது ஒரு இடைச்செருகலாக வந்தது. இது எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், பாரதிய ஜனதாவுடன் கூட்டே கிடையாது, அந்த பேச்சுக்கே இடமே இல்லை அப்படின்னு கர்ச்சித்தவர் எடப்பாடி. அவரை எடை போட்டு பார்த்தாங்க டெல்லியில். எடை போட்டு பார்த்ததில் கொஞ்சம் மாற்று குறைவாகத்தான் இருக்குது, கொஞ்சம் மிரட்டினா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் மிரட்டி பணியை வச்சுருக்காங்கிறதான் அங்கேருந்து வர்ற செய்தி. அதைத்தான் இப்போ இங்கே சொல்கிறதுக்காக அந்த எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட செய்தியை சொன்னேன். நல்லதாக நடக்கட்டும், அரசியலில் எதுவும் நல்லதுக்கு தான் நடக்கும். எதிர்கட்சிகள் அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் வியூகங்கள்லாம் வகுப்பாங்கல்ல. சரி, பார்க்கலாம். நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.